இப்போது நடைபெறுகிறது தரணி போற்றும் தரமணி அந்தோணியார் திருவிழா. இப்போது நடைபெறுகிறது தரணி போற்றும் தரமணி அந்தோணியார் திருவிழா. இது போர்த்துக்கல் தேசத்திற்கு புகழ் வாங்கி தந்த புனிதரின் பெருவிழா. இப்போது நடைபெறுகிறது தரணி போற்றும் தரமணி அந்தோணியார் திருவிழா. இது போர்த்துக்கல் தேசத்திற்கு புகழ் வாங்கி தந்த புனிதரின் பெருவிழா. அந்தோணியார் வரங்களை வாரி வழங்கும் வள்ளல் என்று உலகத்திற்கே தெரியும். அந்தோணியார் வரங்களை வாரி வழங்கும் வள்ளல் என்று உலகத்திற்கே தெரியும். தரமணி வந்து பாருங்கள், இதன் உண்மைத்தன்மை என்னவென்று உங்களுக்கும் புரியும். அந்தோணியார் அனைத்து மத மக்களுக்கும் பொதுவான புனிதர். அந்தோணியார் அனைத்து மத மக்களுக்கும் பொதுவான புனிதர். இவரிடம் வந்தால் மனம் மாறுவார் மதுபான பிரியர். அந்தோணியார் அனைத்து மத மக்களுக்கும் பொதுவான புனிதர். இவரிடம் வந்தால் மனம் மாறுவார் மதுபான பிரியர். குழந்தை இயேசு இவரின் இடக்கரத்தில் இருக்கிறார். குழந்தை இயேசு இவரின் இடக்கரத்தில் இருக்கிறார். இவர் கேட்கும் வரங்களையெல்லாம் அவர் தன் வலக்கரத்தால் தருகிறார். அந்தோணியாரை புனிதராக மாற்றியது நற்கருணை பக்தி. அந்தோணியாரை புனிதராக மாற்றியது நற்கருணை பக்தி. அந்தோணியாருக்கு நன்றாகவே தெரியும் நற்கருணையின் சக்தி. அந்தோணியாரின் புகழுக்கும் பெருமைக்கும் நற்கருணைதான் காரணம். அந்தோணியாரின் புகழுக்கும் பெருமைக்கும் நற்கருணைதான் காரணம். நாமும் அந்தோணியாரைப் போல நற்கருணை பக்தர்களாக மாறணும். இந்த கோடி அற்புதரை தேடி வந்தோர் வரம் வாங்காமல் சென்றதில்லை. இந்த கோடி அற்புதரை தேடி வந்தோர் வரம் வாங்காமல் சென்றதில்லை. இந்த பதுவை பதியரின் பக்தர்களை அலகையும் வென்றதில்லை. இந்த கோடி அற்புதரை தேடி வந்தோர் வரம் வாங்காமல் சென்றதில்லை. இந்த பதுவை பதியரின் பக்தர்களை அலகையும் வென்றதில்லை. அந்தோணியார் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் செல்வம் கொளிக்கும். அந்தோணியார் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் செல்வம் கொளிக்கும். அந்தோணியாரின் திருநாமம் அலகையின் ஆட்டத்தை ஒழிக்கும். தரமணி அந்தோணியார் தன் திருவிழாவிற்கு தரணி மக்கள் அனைவரையும் அழைக்கிறார். தரமணி அந்தோணியார் தன் திருவிழாவிற்கு தரணி மக்கள் அனைவரையும் அழைக்கிறார். அவர் தரமணி மக்கள் அனைவரையும் இறையணியோடு ஒன்றாக இணைக்கிறார்.
தரமணி அந்தோணியார் தன் திருவிழாவிற்கு தரணி மக்கள் அனைவரையும் அழைக்கிறார். அவர் தரமணி மக்கள் அனைவரையும் இறையணியோடு ஒன்றாக இணைக்கிறார். அருள்பணி சி ஐ ஆரோக்கியதாசன் தரமணி பங்கு தந்தை. அருள்பணி சி ஐ ஆரோக்கியதாசன் தரமணி பங்கு தந்தை. இறை மக்களோடு இணைந்தே வாழ்கிறார் இந்த அன்பு தந்தை. இந்த அருள்பணி தரமணியை பதுவாக மாற்றப் போகிறார். இந்த அருள்பணி தரமணியை பதுவாக மாற்றப் போகிறார். இறை மக்கள் இவரையும் அந்தோணியாரைப் போல போற்றப் போகிறார். இந்த அருள்பணி தரமணியை பதுவாக மாற்றப் போகிறார். இறை மக்கள் இவரையும் அந்தோணியாரைப் போல போற்றப் போகிறார். தரமணி பங்கிற்கு நல்ல அருள் தந்தையர்களை தரும் இறை தந்தைக்கு நன்றி. தரமணி பங்கிற்கு நல்ல அருள் தந்தையர்களை தரும் இறை தந்தைக்கு நன்றி. மறை குருக்களை மதித்து வாழும் தரமணி இறை மக்களுக்கும் நன்றி. தரமணி பங்கிற்கு நல்ல அருள் தந்தையர்களை தரும் இறை தந்தைக்கு நன்றி. மறை குருக்களை மதித்து வாழும் தரமணி இறை மக்களுக்கும் நன்றி.